அப்படியா வந்து உங்க நாலு பேரையும் கூட்டிக்கிட்டு காட்டு மாமா.
ம் ஏதோ ஒரு
இப்பதான் மாமா அழகா இருக்கீங்க. உங்க நாலு பேரையும் கூட்டிக்கிட்டு
இல்ல இல்ல, நீ எதுக்கு சொன்ன எனக்கு தெரியும். பெருசா தெரியுது, ஜூம் பண்ண மாதிரி.
என்ன மாமா?
அதான் கொண்டு உடனே கும்பாசம் மாதிரி.
ஏன் மாமா உங்க நான் அப்படிதான் எல்லாரும் அந்த முடிவுல தான் இருக்கிறா? இல்ல மாமா, உங்க நாலு பேரையும் கூட்டிக்கிட்டு இந்த அங்கிட்டு போலான்ட்டு.
அது போய் பாரு, வீட்டுக்குள்ள என்ன
எதுக்கு? ஐயோ கடவுளே, பாதுகாப்புக்கு தானே.
வாயை திறக்க விட மாட்டாங்க பாத்துக்க.
ஏன் மாமா? கடவுளே கடவுளே, உங்க நாலு பேரையும் கூட்டிக்கிட்டு காட்டுக்கு காவலுக்கு போலான்னு சொன்னா சுவாமி. அவ்வளவுதான். வாய பாருங்க. காவலுக்கு போறதுக்கு முன்னாடி மாமா, நான் ஒருவரை காதலிக்கிறேன் மாமா. ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துட்டீங்களா? ஒருவர் இரு போடுங்க, இருவே வராதோ?
ஏன் ஒருத்தர்
என் காதல உங்ககிட்ட சொல்றேன். நீங்க போய் அவர்கிட்ட சொல்லுங்க. சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து, புது புது வரிகளை போட்டு அதை படிக்குது பருவத்தின் பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம், அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே.
சிலு சிலு சிலுவென காற்று
பக்கம் வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அத படிக்குது பருவத்தின் பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவை நான் தான் ஓயாமல் உன்ன எண்ணி குறும்பான நான் தான். வழக்காடு போகும் காற்று நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமாஞ்சு போனேன். நீங்காத ஆசை நோயாச்சு, தூங்காதே இப்போதேயாச்சு. பொதுவாழ்ந்து காட்டலாமா பேசாம வாழலாமா?
சிலு சிலு சிலுவென காற்று
பக்கம் வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு.
அத படிக்குது பருவத்தின் பாட்டு.
எங்கேயும் பொழப்ப தேடி போகாத மாமா, நாள் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு ஆமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் வேலை, கண்ணாடி போயா என்று விடமாட்டேயாள். நான் பூசும் மஞ்சள் நீ பூசும் சோப்பு நான் தானே, மறுநாள் வந்து கூட வேணும், பூ மாலை போட வேணும்.
சில்லு சில்லு சில்லுவென காற்று
பக்கம் வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு
அத படிக்குது பருவத்தின் பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம், அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே.
சில்லு சில்லு சில்லுவென காற்று
பக்கம் வர வர உருகுது நாத்து,
புது புது வரிகளை போட்டு.
அத படிக்குது பருவத்தின் பாட்டு. அடுத்து புதுசா ஒரு தோழி, உங்க நாலு பேர்.
அவ எப்படி இருப்பா?
ஆளு ஏன் அழகை விட
உன்னை விட அழகா இருப்பாளா?
என் அழகை விட அவ அழகு கொஞ்சம் அதிகமா இருக்கும். நீங்க அவளை வச்சு நல்லா செய்யுங்க.
ஏன்?
நான் வரல.
ராஜா பொண்ணு அடிவாடியம்மா வந்து ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடியம்மா வந்து ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. மாமாவ பார்த்து பூச்சூடடி, மைனாவ போல மொழி பேசடி, மாப்பிள்ளையானே முன்னாளடி, மகராசி கொஞ்சம் கண்ணாளடி, அம்மாடியோ வெக்கவும் என்ன, அம்மாடியோ வெக்கவும் என்ன, ராஜாவின் பெண்டாட்டியோ ஆடடி, நதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடியம்மா வந்து ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ.
உனக்காகத்தானே பொன்னோரமே, உன்னோடு தானே கல்யாணமே, நமக்காகத்தானே நதியோரமே, நாம் ஆட வேண்டும் களியாட்டமே. புது மாப்பிள்ளை நான் தானடி, புது மாப்பிள்ளை நான் தானடி, அடியந்த மடி மீது விளையாடடி, ஆடடி நதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ. ராஜா பொண்ணு அடிவாடியம்மா வந்து ஆனந்த நாட்டியம் ஆடடி, நதியினில் ஆடடி, குலுங்க குலுங்க ஆடடியோ, குலுங்க குலுங்க ஆடடியோ. வாடி வா.
அண்ணன் நட நடப்பேன் அச்சு மட்டும்,
அண்ணன் நடை நடப்பேன், அச்சு மட்டும் போலிருப்பேன், அச்சு மட்டும் போலிருப்பேன். வாடி வா. ஏ அப்பா அம்மா,
அண்ணன் நட நடப்பேன் அச்சு மட்டும் போல இருப்பேன், அச்சு மட்டும் போல இருப்பேன். சின்ன நட நடப்பேன் அழகு பெண்டுகளா சீனி மட்டும் போல இருப்பேன்.
அண்ணன் நடை நடப்பா, அச்சு மட்டும் போலிருப்பா, சின்ன நடை நடப்பா, அழகு பெண்டுகளா இவ சிங்காரமா தான் இருப்பா.
ராஜா
யாருடி ராஜா? ஏய்
எங்க ராஜா வருவாகன்னு
ராஜா வருவார். என்ன பண்ற?
ராஜா வருவாகன்னு ரோஜாப்பு வாங்கி வச்சு,
ராஜா வருவாருன்னு ரோஜாப்பூ வாங்கி வச்சு.
ரோஜாப்பு வாங்கி வச்சு பெண்டுகளா ராஜா வர காணலையே. மாமா
யாரடி உனக்கு மாமா? டேய்
மத்தளக்கார மாமா மாமா
ஏ ஏ ஏ ஏ ரெண்டுக்கு நல்லா இருக்கு பொருத்தம்.
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்,
நீ செஞ்சாலும் செய்வ.
மல்லாந்து படுத்திருந்தேன். மாமாவை மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதுல?
ஐத்தான்
இது யாரைத்தான்?
மாவடி கோட்டை ஐத்தா
ஆஹா,
ஐத்த வருவாகன் அகலமாக படுத்திருந்து
நீ சும்மா படுத்தாலே அப்படித்தான் இருக்கும். ஏய் ஏய் ஏய், அது என்னடி இது? ஏய், என்ன பண்ற? ஏய் ஏய், என்ன பண்ற?
கூசுது.
எங்க பூசுது உனக்கு? என்னது என்னம்மா எது?
புதுசுதாங்க, பிரஸ் பீஸ், இன்னும் கைப்படாத ரோசா.
அதான் இது. ம் ஆ ஆ
அகலமா படுத்திருந்தேன் ஐத்தால ஆடு கடிச்சிருச்சு.
ஏய் ஏய் ஏய், ஏன்டி நீங்க எடுத்து விட்டு ஆட்டு மேல ஏன்டி பழிய போடுற?
பாருங்க, என் மேல உள்ள ஆசை ஆட்டுக்குட்டியை பார்த்தா கூட என் மாதிரியே தெரியும் போல இருக்கு.
ஏய்,
அண்ணன் நடப்பே அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் சின்ன நடப்பே அழகு பெண்ணுகளா சீ மட்டும் போல் இருப்பேன்.
அச்சு மட்டும் போல் இருப்பேன். எப்படி
மியூசிக் பார்ட்டி என்ன குமிக்கி எடுக்கிறீங்க?
என்னடி வாயை திறந்த குமக்குவோம்ல.
வாயில தானா?
ஏய், வாயை திறந்து பாடினா வாசிக்க தானே லூசு முட்டை. நீ அந்த ஞாபகத்துல இருக்கிற ஆண்டி
நான் என்னத்த கண்டேன், வாயை திறந்தா குமுக்கி உங்க பிள்ளை உரம் பயந்துட்டு கிடக்குங்க. சுகமா இருக்கியல்ல?
நல்லா சுகமா இருக்கிறேன்.
ஏங்க குழந்து என்ன இப்படி கடுக்கிறாம இருக்கிய?
ஆ
ஆ
மூத்தவர் இருக்கிறார் வேற, மூத்தவர் வந்திருக்கிறார் வேற.
ஆச்சாச்சு.
மொத்தம் இருக்கட்டும், என்ன இருந்தாலும் இளையவர்களுக்கு தானே கொஞ்சம் வேலை அதிகம்.
நீ நல்லா இருக்கீங்களா அத்தாச்சி?
ம், என்ன
நீங்கள் சுகமாக இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், பார்த்தா தெரியலையா?
ஏன் உங்களை அழுத்தி அழுத்தி கேட்குறேன்னா, நீங்கள் சுகமாக இருந்தால் தான் எனக்கு சுகம் கொடுக்க முடியும்.
ஏன் கேட்கிறவர?
நீங்களே சுகம் இல்லாமல் ஆஸ்பத்திரியில் கிடந்தீங்கன்னா எனக்கு எப்படி சுகம் கொடுக்கறது?
அதெல்லாம் சரியா தான் இருக்குதான்.
வண்டி கரண்ட்டில் இருக்கா செட்டுக்கு போயிடுச்சான்னு கேட்கலாமா?
ஏன் அதெல்லாம் கரண்ட்ல தான் இருக்குதான்.
அத்தாச்சி பார்த்தா தெரியலையா?
ஆ?
ம்
ஏதோ அரைக்கரண்டாக வருதுன்னு கேள்விப்பட்டேன்.
அத்தாச்சி யார் அத்தாச்சி சொன்னது?
தப்பு இல்லை, மாதத்தில் ஒரு நாள் சடவுன் ஆகுறது சகசந்தேன்.
ம்
இல்லைன்னா பராமரிப்பு பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம்,
கிரீஸ் அடிக்கும், ஆயில் தள்ளும், புகை தள்ளும், குபுக்கு குபுக்குன்னு எல்லாம் கலட்டி கிழட்டி தொடச்சி சுத்தம் பண்ணி மாட்டி வைக்கணுமா இல்லையா?
ரொம்ப சிரமம் தான்.
மாதத்தில் ஒரு நாள் சடவுன் ஆனால் பரவாயில்ல, மாதம் முழுக்க சடவுன் ஆனால் அது சடவுன் இல்லை, டிரான்ஸ்பாரம் போச்சுன்னு அர்த்தம்.
ஆ என்னது வேற என்ன இருக்கு?
என்னத்தையோ எங்கள் காலத்தை இப்படி வச்சுக்கிட்டு ஓட்டுறோம். அப்புறம் என்ன பண்ணுறது?
எதை வச்சுட்டு ஓட்டுற?
என்னத்தையோ நாங்களா போதும்னு நினைக்கிறதுனாலதான், இல்லைன்னா உங்கள் கொட்டி சீறி போகும்.
ஆ?
எங்கே என் கம்பெனி ஒருத்தர் வருவாளே, மன்னாரன் கம்பெனி.
என்ன கம்பெனி? ஆஹா, சூப்பர் கம்பெனி.
அடியே ஜில் ஜில் ஜிகர்தண்டா, அடி வாடி வங்கனமே வகையுள்ள செங்கிரும்பே.
ம் ஜில் ஜில் வாங்குறேன். ஏ ஜிகர்தண்டா வாங்குறேன்.
ஆத்தாடி வாடி வாடி ஒல்லி குச்சி உடம்பு காரி. இப்படி இருந்தா தான் சௌகரியம்.
எதுக்கு
எங்கனையும் தூக்கி வச்சுக்கலாம், டேபிளில் தூக்கி வச்சுக்கலாம், அடுப்படியில் தூக்கி வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷினு
எங்கனையே
எதுக்குடி?
ஒன்றும் கிடைக்கலையா?
தூக்கி வச்சுட்டே தெரியலாம்.
எங்கேயும் ஒன்றும் கிடைக்கல, இடுப்பில் தூக்கி சொருகிட்டு நம்ம
அடியே நல்லா இருக்கியா? ஏய் கிண்டல் அடிக்காத.
ஆ இல்லை இல்லடி, உண்மையான விஷயம்.
எங்கன அது என்ன வாஷிங் மிஷின்ல தூக்கி வச்சுக்கலாம்னா அது என்னது?
ஒசரத்துக்கு சரியா வரும்,
வெயிட் சரியா இருக்கும்.
வாஷிங் மிஷின் உடையாது.
நான் ஏறி நான் ஏறி உட்காந்துருவேன், உனக்கு தான் பிரச்சனை.
ஆ அது எனக்கு சௌகரியமாக இருக்க முடியாது லூசு.
நீ நேரம்
அளவு கரெக்டா இருக்குங்கிறியா?
ம் ம் ஆ
ஏய் அருமை தலை. அடியே நல்லா இரு, நல்லா இருக்கியா? உன்னை பார்க்கும்போது தெரியுது சந்தோஷமா இருக்க.
ஏண்டி அடியே
ஆ சந்தோஷம், சந்தில் தான் தோஷமே.
ஏண்டி நம்ம தான் அப்படின்னா இது நமக்கு பாடம் எடுக்குது எப்படி?
ஆ தவறு இல்லை, அதெல்லாம்
ஆஹா, எனக்கு பாடம் கொடுத்த குருநாதரே நீங்க தான்.
படிச்சுக்கிட்டு வர்றதுல தப்பு இல்லை.
உண்மைதான்.
ஏன்னா பள்ளிக்கூடத்தில் எனக்கு வந்து செக்ஸை ஒரு பாடம்.
ஆ ஏய் இது நாடகமா இல்ல செக்ஸ் படமா?
அடி பைத்தியமே, கல்வியிலே கலவையும் கலந்து கொண்டு வர வேண்டும் என்று இப்போ மக்களுக்கு நம்ம புதுசாக அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
குளிருக்கு அப்படி இப்படிதான் இருக்கும். இல்ல
எது பாதுகாப்பான விஷயம், எது பாதுகாப்பு இல்லாத விஷயம் அப்படின்னா மக்களுக்கு நம்ம தான் எடுத்து சொல்லணும்.
ஆ சரி.
முத முதல்ல நான் என்ன வேலை பார்த்தேன் தெரியுமா?
ஆ என்ன வேலை பார்த்த?
இந்த நாடகம் இல்லாத நேரத்தில் கவர்மெண்ட் ப்ரோக்ராம் போயிருந்தேன்.
கவர்மெண்ட் ப்ரோக்ராமா?
அது இந்த குடும்ப கட்டுப்பாடு நிகழ்ச்சிக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க.
குடும்ப கட்டுப்பாடு நிகழ்ச்சியா?
ஆ குழந்தை ரெண்டு, அது நாம் நாம் இருவர் நமக்கு இருவர், நமக்கேன் இன்னொருவர் இப்படிலாம் சொல்லி ஊருக்குள்ளே இந்த மாதிரி குழந்தைகள் அதிகம் பிறக்கக்கூடாது, சமுதாயத்துக்கு கேடு நாட்டுக்கு கேடுன்னு அந்த விளம்பரத்துக்கு நான் போயிருந்தேன்.
சரி சரி சரி.
அப்போ போகும்போது இந்த பாக்கெட்லாம் கொடுத்துருவாங்க அவங்க கையில்.
என்ன பாக்கெட்டு
என்ன காண்டம்?
அப்படின்னா
காண்டம்னா தெரியாதா? தெரியாத வரைக்கும் நல்லது. இல்லைன்னா இல்லைன்னா கண்ட கண்டமாக ஆக்கிவிடாங்க.
என்னதுடி சிரிக்கிறாங்களே, அப்ப என்னது இது அப்படின்னா?
உரை உரை
என்ன உரை? ஆடையா?
அது உனக்கு தெரியாது இந்த வயசுல. அதெல்லாம் அப்படியே அவங்களுக்கு தெரிஞ்சு அதுக்கு பேர் அது ஆண் உரைன்னு பேர்.
ஏய் எனக்கு தெரியலடி, எனக்கு தெரியல.
அதுதான் என்னுடைய விளம்பரம். விளம்பரம் அது அது போட முடியாது.
ஏன் பொம்பளை பிள்ளை போடக்கூடாதா?
இல்லை இல்லை அது தெரியல, சொல்லித்தரணும்ல.
என்னடி?
அது சொல்லிக் கொடுக்கத்தான் அந்த விளம்பரத்துக்கு நான் போயிருந்தேன். ஒரு கிராமத்துக்குள்ளே இறங்குனேன்.
சரி. ஆ
எதுக்க பார்க்குறேன், ஒரு ஏழு எட்டு பிள்ளைய வரிசையா.
பொம்பளை பிள்ளைய.
ஒரு உள்ள ஒரு அம்மா இடுப்பில் ஒரு கைப்பிள்ளை வேறு, பக்கத்தில் வேறு மாசமாக இருக்குது.
சரி. ஐயோ
இப்படி கூட்டிகிட்டு வரோம். நான் கூட அது சத்துணவில் வேலை பார்க்கும் போல இருக்குது.
பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகுது, கொண்டு போய் சேர்த்து விட்டது. ஆயாவில் பார்க்க முடியலன்னு நினச்சி, ஏம்மா நீ ஒரு ஆள் தானே அம்மட்டும் கொண்டு போய் பள்ளிக்கூடத்துக்கு வேறு ஆயாமா இல்லையான்னு.
சரி.
ஐயோ அது நான் ஆயாவங்க, இந்த பிள்ளைகளுக்கு ஆத்தாலே நான் தான், பூராமே என் பிள்ளை தான்னுச்சு.
ஐயோ. ஆ.
உன் புருஷனை கூப்பிடும் முதல்ல அப்படின்னு.
சரி.
அவன் வந்தான், என்னங்க அப்படின்னா, உனக்கு அறிவில்லையாடா, அரசாங்கம் சொல்லுது நாம் இருவர் நமக்கு இருவர்னு, முட்டாப்பழம் இப்படி வத வதன்னு பற்றி வச்சிருக்கியாடா, நீ எப்படா அதெல்லாம் காப்பாற்றுவேன் அப்படின்னு.
ஆ.
நான் என்னங்க பண்ணுவேன், ஆண்டே உங்களுக்கு அப்படின்னேன். அடையா மசிராண்டி, ஆண்டே உங்களுக்கு நீ திண்ணையில் படுத்திருந்தேனாக்கா இந்த தொந்தரவு வந்திருக்குமாடா விட்டவளை, ஆண்டே உங்களுக்கு மயிரை இருந்தா இதை உபயோகிச்சுக்க அப்படின்னு கொடுத்தேன்.
சரி. எத?
இந்த உரை தான்.
சரி.
அவன் உன்னைய மாதிரியே தான் கேட்டேன், இது எப்படி, இது என்னங்க, இது என்ன செய்ய பழக்கம் இல்லைங்க அப்படின்னு.
என்னன்னு தெரியல.
அதானே பழக்கம் இருந்திருந்தா தான் அப்படி பற்றி தொலைஞ்சிருக்க மாட்டேன்.
சரி. ஆ.
சூட் கேஸுக்கு உர போடுறோம், களி பெட்டிக்கு உர போடுறோம், மிருதங்கத்துக்கு உர போடுறோம், களி இதுக்கு ஒரு உரையை போட்டு தொலைஞ்சிருக்க
ஏங்க அதுக்கெல்லாம் உர போடுறாங்க. இது என்ன, இது எதுக்கு உர?
அப்படித்தான் அதை எடுத்து கையில் கொடுத்து காமிச்சு எப்படி செய்யறதுன்னு கேட்டேன். அப்புறம் அதை எடுத்து கட்டவரில் இப்படி மாட்டி காமிச்ச என்ன படிச்சவங்க தெரியாத பிள்ளைகளை சொல்லித்தானே கொடுக்கணுட்டு கட்டவரில் மாட்டி காமிச்சேன்.
சரி.
சரிங்கண்ணே நான் நான் கடைபிடிச்சிக்கிறேன்ட்டேன்.
சரி.
ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஊருக்கு மறுபடியும் விளம்பரத்துக்கு போகிறேன்.
ஆ.
அடுத்து முண்டாட்டி லோடாத்தான் இருக்கு, பகுத்தை தள்ளிட்டு வந்து.
எப்படி அது?
அது எப்படி?
ஏன்டா முண்டாப்பழ போன வருஷமே சொல்லிட்டு தானே போனேன், நீ என்னடா நான் என்னங்க பண்ணுறது, நீங்கள் சொன்ன மாதிரி தான் செஞ்சேன், அப்புறம் வந்து இப்படித்தான் மறுபடியும் ஆகுதுன்னு.
ஆ. எப்படி அது?
என்னடா செஞ்சிருக்கேன், இந்த இந்த கட்டவரில் மாட்டிக்கிட்டே செஞ்சிருக்கேன்.
ஏய், நீ தாண்டி அப்படி சொல்லி
நீ தானே சொன்ன கட்டவரல மாட்டிக்கிட்டு செய்யணும், அவனு கட்டவரல மாட்டிக்கிட்டு செஞ்சுக்கிட்ட.
ஆடா, அது நேரடியாக மாட்டி காட்ட முடியாதுன்னு விரல இப்படி மாட்டி காமிச்சா அவன் அவனும் அதில் மாட்டிக்கிட்டே செஞ்சிருக்கான். இதுக்காக நான் அதை எடுத்து விட்டு மாட்டியா கொடுக்க முடியாது.
அடி கர்மம் பிடிச்சவளே, நீ பொம்பளையா?
கால கொடுமா இருந்தேன்.
நீ எல்லாம் பொம்பளைங்க போது எனக்கு சந்தேகமா வருது. நீ இவ்வளவு ஏடி ஆம்பளை பண்றதெல்லாம் இவ்வளவு நீ தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கியே, உனக்கு எப்படி தெரியும்?
ஐயே உலகத்துக்கு அந்த அந்த காலத்தில் தாண்டி குடும்ப கட்டுப்பாடு விளம்பரம் பார்த்தோம். செவுத்து செவுத்துக்கு முக்கோணம் படம் போட்டிருக்கு மாத்திரியா?
ஆ.
இன்னைக்கு எந்த செவுத்துலையாவது முக்கோணம் படம் இருக்கா? குடும்ப கட்டுப்பாடு இருக்கா?
இல்ல.
அங்கங்கே கருத்தரித்தல் மையம், கருத்தரித்தல் மையம், குழந்தை வேண்டுமா எங்கள் ஆஸ்பத்திரிக்கு வாங்கன்னு போட்டிருக்காங்க.
ஏன்?
உள்ள பக்கத்துக்கு ஆம்பளைட்டியும் தெம்பு இல்லை, பொம்பளைட்டியும் அந்த சத்து இல்லை, சாப்பிட்ற சாப்பாடு இது என்னது தாங்க ஒரு பிளாஸ்டிக் படத்தை.
ம். ஏய் இருடி நீ.
ஏண்டி?
எங்கள் அப்பத்தாலாம் வகுத்துல நிறமாச குழந்தை நெல்லு குத்திக்கிட்டு இருந்திருக்கு.
ஆ. சரி.
பிரசவ நேரமாயிடுச்சு.
ஐயோ.
உலக்கைய உரமாக வச்சுவிட்டு அதுவே பிரசவம் பார்த்து பிள்ளைய தூக்கி கீழே ஓட்டு விட்டு பாக்கி நெல்லை குத்தி இப்படி தான் வீட்டுக்கு வந்திருக்கான். அது உடம்பா இது உடம்பா எல்லாம் தெரியணும்படி பைத்தியக்காரச்சி.
எப் ஆஹா. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாடி?
கல்யாணம் ஆகிறதுடைய சடங்கானையா முதல்ல
சடங்கானியாவா?
வயசுக்கு வந்துட்டியா?
நானா வந்துட்டேன்.
நீ
வந்தது சரி, மாதம் மாதம் ரெகுலராக போயிட்டு இருக்கா இல்லை ஆன போய் வச்சிருக்கியா?
ம். ஏய் என்ன இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்லை நீ இருக்க உடம்பு சத்துக்கு மாதம் மாதம் ஆகிற மாதிரி தெரியல.
ஏய், அது வந்த சரி, நீ எப்படி வந்த?
அதை விடுங்க, வயசுக்கு வர்றது பெருசு இல்லை.
ரைட்.
சரி.
நம்ம பண்பாடுகளை அந்த காலத்திலே சொல்லி கொடுத்துருக்காங்க.
என்னது?
உனக்கு குச்சி கட்டினாங்களா? குடிசை குடிசை குச்சுன்னு கேட்கறேன்னு சொல்ல தெரியல வேறு.
கட்டினாலே
இந்த காலம் எப்படி இருக்குன்னு முதல்லலாம் குடிசை கட்டி ஒரு மாதம் ஒரு மாதம் முப்பது நாள் கொண்டு போய் வெளியே வச்சாங்க, வீட்டுக்குள்ளே வரக்கூடாது.
கட்டினாங்கடி.
இன்னைக்கெல்லாம் அப்படியே ஒரே ஒரு பச்சை ஓலையை கொண்டாந்து லேசாக அப்படி மூலையில் சாத்தி வைக்கிறேன்.
கட்டிக்கிட்டு
இப்போ கதவு சந்தில் உட்கார வச்சுட்டு போக சொல்லிடுறாங்க.
ஆமா.
அப்போல்லாம் குடிசை கட்டி குடிசைக்கு வாசலில் ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு அருவா போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கியா?
ஆ சரி. அது எதுக்கு?
அதைத்தான் கேட்க.
காத்து கருப்பு அண்டாம இருக்கிறதுக்காக அதெல்லாம் போடுவாங்க.
ஆமாம், காற்று கருப்பு உலக்கையை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடுதாங்க.
ஆமாங்க, தண்டி உலக்கையன்பது ஓடாது.
ஐயோ உலக்கு அப்படின்னு. அடிப்படி பேய்க்கு அந்த பயமெல்லாம் கிடையாது.
வேற
இந்த உலக்கை போடுறது நமக்காகத்தான். நம்ம எந்திரிச்சு வெளியில் போகும்போதெல்லாம் அந்த உலக்கையை தாண்டி தாண்டி இப்படி போகணும்.
நமக்கு ஏன்
அப்படி போகும்போதெல்லாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறோம், இனிமேல் இது மாதிரி பல உலக்கை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும் வாழ்க்கையில்.
என்னன்னு
அப் ஆமாம், நெல் கூட்டணும்,
அப்படியா?
ஏய், ஆனா எனக்கும் போட்டாங்க.
கம்பு அடிக்கணும்.
நானும் அதை தினமும் தாண்டி தாண்டி போவேன்.
அந்த தெரியல எவன் சொல்லிக் கொடுக்கறதுக்கு கிழவி யார் இருக்காப்ப?
ஆனா எனக்கு இப்படி சொல்லவே இல்லை.
அந்த உலக்கை பக்கத்தில் விளக்கமா இருக்கேன் தெரியுமா?
எதுக்கு கூட்டிக்கிட்டு உட்கார?
ஒரு உலக்கையை விட்டுட்டு அடுத்த உலக்கையை பார்த்தீங்கன்னா விளக்கமாறு பிஞ்சு போகும்னு காட்டுறதுக்கு தான் அந்த விளக்கமாறு.
சரி, இந்த அருவா போடுறாங்களா, அது எதுக்கு?
அதையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே போடா போட்டுருவாங்கடி, எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு தான் அந்த அருவா. இதெல்லாம் தெரியணும் முடியும். இந்த மாமங்காரங்க நம்மளை பார்க்க வராங்களே, எந்த மாமனாவது குடிசைக்கு உள்ளே வந்து நம்மளை பார்த்துருக்காங்களா?
ஆ ஆஹா, குடிசையில ஓட்டை போட்டு.
சபாஸ், அது தெரிஞ்சிருக்கு வேறு.
ஆ
ஆனால் ஏன் அந்த ஓட்டையை போட்டு பார்க்குறாங்கன்னு தெரியுமா?
ஏன்
அப்போவே நம்ம உணர்ந்துக்கிறணும், எப்படி நம்மளை ஓட்டையை போட்டு பார்க்காம விட மாட்டாங்க, நம்ம அதுக்கு தயாராக இருந்துக்கணும்.
என்னன்னு? அடியே, உனக்கு எப்படி இப்படி விஷயம் தெரிஞ்சிருக்கு?
அனுபவம் தான்.
ஏய், இது கொஞ்சம் தான் சொல்லுது, இன்னும் எவ்வளவு இருக்குது?
எவ்வளோ கிடக்கு.
உனக்கு அனுபவமா?
சரி போகட்டும்.
ஆ
எங்கேயும் தெனக்காட்டுக்கு போறீங்களாமே?
முன்ன பின்ன போயிருக்கியா?
போனதில்லை சாமி.
பார்த்திருக்கியா?
நான் இது வரைக்கும் இது வரைக்கும் நான் தெனக்காடு பார்த்ததே இல்லைத்தா.
போ போங்க.
ஒரு தடவை கூட
நான் போனது பூரா ஆர்எஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு, இதுக்கு தான்.
காடெல்லாம் இருக்கா இல்ல?
என்ன சாமி பண்ணுறது, வாடகை கொடுக்க முடியல தங்கம். ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஏசி ரூம்னா, நான் ஏசினா நாலாயிரம் ரூபா கேட்குறான்.
எதுக்கு? எது எதுக்குங்க?
கூட ஒரு ஆள் வந்துட்டு அவனுக்கு நானூற்றம்பது ரூபா தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க.
எதுக்குடி?
அதுக்கு தான் வேற
ஏய் மோரில பொம்பளை நீ.
என்னமோ அங்கிட்டு போனோம்னா என்ன வரையில ரெண்டு மூணு முள்ளு குண்டியில் குத்திருக்கோம், அவ்வளோதான், ரெண்டு பொறுக்கி போட்டு வர வேண்டியது. அப்படி என்ன ஒன்று அதெல்லாம் பூரா அழைச்சி விட்டாங்க.
இன்னும் அந்த காடெல்லாம் இருக்கா? உண்மைதான்.
பைபாஸில் இருந்த ஆர்எஸ்பதி பூரா காணோம். பெரிய வகுத்துருச்சா இருக்கு.
உனக்கு தான் இப்ப சிரமமா இருக்கு.
ஏன் உனக்கு ஏன் இவ்வளவு சிரமமா இருக்கு?
இந்த வரைக்கும் பைக்ல போப்ப.
எனக்கு இன்னொரு ஆளுக்கு அது பெரிய சங்கடம், உனக்கு தெரியாது.
யார் இன்னொரு ஆளு?
வண்டியில் தூங்குறாப்புல. ஆர்எஸ்பதி கார்டு இல்லாதது அந்த ஆளுக்கு எவ்வளோ வருத்தம்னு உனக்கு என்ன.
ஐயையோ,
சரி போட்டு விடுடி.
அடியே நீ வந்துட்டு நானும் வந்துட்டேன்.
அருமையினார் மெய்யம்பட்டி சார்ந்த துரை அவர்கள் ரூபாய் ஐம்பது நன்கொடை வழங்கி பெருமைப்படுத்திருக்கிறார். அன்புள்ளங்களுக்கு உணவார்ந்த நன்றி, நன்றிகள், வணக்கம். பெயர் சொல்ல விரும்பாமல் விளம்பரம் தேவையில்லை என்று அழகாக இருபது ரூபாய் நன்கொடை.